இது Tamil One film channel. இந்த சேனலில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நவாமரம். இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நவாமரத்தை நம்ம வீட்லேயுமே வீட்டுக்கு ஒரு நவான்னு சொல்லி நம்ம வந்து வளர்க்கலாம். நவா மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த நவா மரத்தை எப்படி வளர்க்கலாம் அப்படின்னா நம்ம மாமரம் அதே சேம் மெத்தடில் இதையுமே வளர்க்கலாம். ஒட்டுக்கண்ணுன்னு சொல்லி கேட்டு வாங்கி வளர்க்கலாம். ஆனால் ஹைப்ரிடை வாங்கி வளர்க்காதீங்க. இந்த மாதிரி மெத்தடில் வளருங்க. நமக்கு நவா மரத்துலன்னு வந்து பார்த்திங்கன்னா கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து இருக்குது. திருப்பி வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் பி, இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் அமைஞ்சிருக்கு. இதோட இலை, மரப்பட்டை, இதில் இருக்கிற நம்ம அந்த பழம், திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அதோட கொட்டை, இதுலேருந்து எல்லாமே வந்து மருத்துவ பயன்கள் நிறைந்தது. நம்ம வந்து வீட்டில் நம்ம வளர்த்தோம் அப்படின்னா அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்ப நல்லது. இதோட லீஃப்லேருந்து மரப்பட்டையிலேருந்து அந்த பழத்தையும் அவங்க சாப்பிட்லாம். திருப்பி வந்து பார்த்திங்கன்னா அதோட கொட்டையை வந்து பொடி பண்ணி அதோட அது வந்து கிடைக்காத சீசனில், பழம் வந்து கிடைக்காத சீசனில் அதையும் பவுட்ரு பண்ணி நம்ம சாப்பிட்றது மூலமாக அந்த சர்க்கரை நோயெல்லாம் நல்லா சரியாகும். நம்ம அந்த நவாப்பழ சீசனில் நவாப்பழத்தை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா பித்தம் வந்து நம்ம உடம்புல எவ்வளோ பித்தம் இருக்கோ அதெல்லாம் வந்து கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலச்சிக்கல் யாருக்காவது இருந்ததுன்னா அதுவுமே குணமடையுது. எதை ஹார்ட் பேஷண்ட் இதெல்லாம் சாப்பிட்டாங்கன்னா இதெல்லாம் ரொம்ப நல்லது. ரத்த சோகை இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க கூட இதை சாப்பிட்டு வரலாம். அதை கூட இது வந்து குணப்படுத்தும். சிறுநீரகத்தில் ஏதாவது ஒரு நமக்கு ஏதாவது இது யூரின் போகும்போது ஏதாவது நல்ல வலி இருந்ததுன்னா அதையுமே கட்டுப்படுத்துது. சிறுநீரக கல் இருந்தாலுமே அதையெல்லாம் கரைக்குது. மண்ணீர் கோளாறுகள் ஏதாவது இருந்தால், மண்ணீரல் கோளாறு இருந்தால் அதையுமே நார்மல் பண்ணுது. இது எல்லாத்துக்கும் நவாமரம் ஒரே மருந்து. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நவாமரத்தை ஈஸியாக வீட்டில் வளர்க்கலாம். இப்போ இருக்கிற நவாப்பழம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொட்டை போட்டாலே கூட ஈஸியாக வளர்ந்து வருது. ஸோ இது பாருங்கள், இதில் எவ்வளோக்கு அவ்வளோ கொத்து கொத்தாக வந்து எவ்வளோ காய்ச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே வந்து தெரியும். ஸோ நீரிழிவு நோயாளிகள் வந்து நவாப்பழத்தோட விதையை இடித்து அந்த அந்த இதை வந்து தினமும் வந்து ஒரு கிராம் அளவு அவங்க சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா ஒரு மாதம் கழித்து, அதாவது சர்க்கரை நோயாளிகள் ஒரு மாதம் கழித்து பார்த்தாங்கன்னா சர்க்கரையோட அளவு வந்து 10% எப்படினாலும் குறைஞ்சிதான் இருக்கும். அந்த மாதிரி வந்து இந்த நவாப்பழ கொட்டை வந்து எல்லாத்துக்குமே பயன்பெறுது. இந்த நவாப்பழ கொட்டை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நிறைய இது கடைகள்லாம் கூட கிடைக்கிது. அதை வாங்கி நீங்கள் பொடி பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா இதை உங்கள் வீட்டிலேயே கூட வளர்க்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம நவா மரத்தை நேச்சுரலாக இந்த அளவுக்கு எங்கேயுமே வந்து பார்த்துருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நவா மரம் வந்து ரொம்ப சூப்பராக பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி பார்த்துட்டோம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் நவா மரம். நவா மரத்தோட இலை கூட அவ்வளோ நவாப்பழத்தோட ஸ்மெல் இருக்கும். இதே போல் வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.